ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இங்கே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டரு ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவாற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பெம் ஸ்பீல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க ஐநூற்றி இருபத்தி ஐந்து மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்ட்ருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர் நாளுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக்குபெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கிலோங்க க்யூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு சிசிங்க டிராக்டரோட ரேட்டர் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூறு ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி பக்கத்துலேயே ஏதாவது ஒரு டிராக்டர் இருக்குதுங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க அதிக இழுவை திறனு நல்ல மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க உங்கள் வீட்லையும் இது மாதிரி ஏதாவது செகன் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்ப கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வில் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கேங்க தேவைப்படுற டிராக்டர்காரு நீங்கள் விலை பேசி வாங்கிக்கலாம் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்